தர்மலிங்கம் அப்படிங்கிறது தானிப்பாறையிலிருந்து கேட்டிருக்காரு யோக பிரஸ்தா என்றால் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டிருக்கார் அதாவது இல்லையா யோக பிரஸ்தா அப்படின்னா நிலையிலிருந்து கீழே விழுந்தவர் அப்படின்னு அர்த்தம் அது என்ன சார் யோக நிலையிலிருந்து கீழே விழுந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தந்திராவளதி விளக்கமாக சொல்லியிருப்பாங்க அதாவது நம்ம யோகத்தில் பயிற்சி பண்ண பண்ண ஒவ்வொரு சக்கரமாக நம்மளோட நிலை பரிணாம வளர்ச்சி ஏற்படும் மூலாதாரத்துலேருந்து ஆரம்பித்து அப்படி ஒன்று ஒன்றா வரும் அது பார்த்திங்கன்னா மணிப்புறத்தில் ஒரு லாக் இருக்கும் அனாகத்தில் வந்து ஒரு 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 ஸ்டேஜ் அதாவது நின்று வர மாதிரி இருக்கும் விஷுத்தி ஒன்று நின்று வர மாதிரி இருக்கும் இது மூணில் நீங்கள் எந்த வளர்ச்சி ஒருத்தர் மூலாதாரத்தில் இருக்கிறாங்க அல்லது நீங்கள் வந்து அனாகத்தில் இருக்கிறாங்க மணிப்புருவத்தில் அவங்க எதில் இருந்தாலும் சரி அந்த நிலையில் இறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன் அவங்க ஆயில் முடிஞ்சிருச்சுன்னா மீண்டும் அவங்க கீழே இருந்து ஆரம்பிப்பாங்க முதல்ல இருந்தால் ஆரம்பிப்பாங்க மூலாதாரத்தில் தான் பணங்களோட வளர்ச்சி வந்திருக்கும் ஒரு சில விசுத்தி வரைக்கும் வந்துடுவாங்க மற்ற சக்கரங்களை கிடைக்கிறதோட மற்ற சக்கரங்கள் நம்மளால் டச் பண்ண முடியாது இந்த உடலில் ஒரு உறுப்பை கொண்டு மற்ற சக்கரங்களை உங்களால் தொட முடியாது ஏன்னா விசுட்சமாக உள்ளே இருக்குது அந்த விசிச்சு சக்கரத்தை மட்டும் என்ன பண்ண முடியும்னா நம்ம நாக்கை வச்சு தொட முடியும் நம்மளுடைய படிநிலை வந்து நம்மளோட ஜீவ சக்தியானது மேலெலும்பி மூலாதார சக்தியானது மேலெலும்பி விசுத்தி வரைக்கும் வரும்போது விசுத்தி பார்த்தீங்கன்னா தொண்டை குழியில் இருக்குது நாக்கு இருக்கு நாக்கோட அடி நாக்கு இருக்கு இல்லையா நாக்கோட அடிநாக்கு கீழே அந்த விசுத்தி சக்கரத்தோட டச் இருக்கும் மூலாதார நம்ம சக்தியானது மேல் நோக்கி எழுந்து அந்த விஷயத்தை சேர்க்கறதுக்கு வரும்போது நாக்கால் மெதுவாக அதை டச் பண்ணினாலே போதும் நம்ம தாம்பதியில் உடலுறவு கொண்டு போது சிற்றின்பத்தில் என்ன ஒரு இன்பம் கிடைக்குதோ அந்த மாதிரி ஒரு ஆயிரம் மடங்கான ஒரு இன்பம் கிடைக்கும் அது சமாதி சமாதி கொண்டு விட்டுருவோம் சமாதி ஆயிடுவாங்க ப்ரஞ்செக்ட் நிலையில் இருப்பாங்க அதான் நிறைய பேர் சமாதின்னு நினச்சிக்கிறாங்க நம்ம நான் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய அந்த லம்பியா யோகம்னு ஒன்று இருக்கும் நாக்கோட நரம்பை பார்த்திங்கன்னா அறுத்து எடுத்து விட்ருவாங்க நாக்கோட நரம்பை அறுத்து அடுத்து விட்டு நாக்கு நீளமாக வச்சுருப்பாங்க என்ன பண்ணோம்னா குண்டல் சக்தி மேலே ஏறும்பொழுது அந்த விசித்திர சக்கரத்தை தாண்டும் போது அந்த நாக்கை உள்ளே மடித்து வச்சு மேலே அதை வச்சு லைட்டாக தேய்ப்பாங்க அதை வச்சு தேய்ச்சாவே போதும் அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஆனந்தம் கிடைச்சி சமாதிக்கு போயிடுவாங்க அதை அவங்க முற்றும் நினச்சிக்கிறாங்க அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க என்ன தான் அந்த மாதிரி இருந்தாலும் என்ன ஆச்சுன்னா அந்த மாதிரி நேரத்தில் இறந்து போனாங்க இந்த பிறப்பு முடிஞ்சு போதுன்னா அவங்கள தான் யோக பிரஸ்தான்னு சொல்லுவாங்க அதாவது யோக நிலையில் கீழே விழுந்தவர் அவங்க என்ன பண்ணுவாங்க மூலாதாரத்துக்கு வந்துடுவாங்க அந்த இடத்துல ரொம்ப உஷாராக இருக்கணும் ஆனால் அது பயங்கரமான இன்பம் பயம் சமாதி கொண்டு போவோம் அதனால் அதை நம்ம இருக்கு தூண்டும் அதை செய்ய சொல்லி தூண்டும் சும்மா மேலே வச்சு தன்னாலே அவ்வளோ ஒரு இன்பம் கிடைக்கும் போது அதுக்கு ஒரு பயிற்சி முறை யோகில் கண்டுபிடிச்சி லம்பிய யோகன்னு பேர் வச்சு அதை நரம்பர தொட்டெல்லாம் பண்ணாங்க ஆனால் நீங்கள் அதை அதை செய்யக்கூடாது அந்த இன்பத்தை நீங்கள் அணுவிக்கூடாது அந்த ஆனந்தை அனுபவிக்கூடாது அந்த சமாதி நிலைக்கு போகக்கூடாது அதையும் தாண்டி நீங்கள் மேலே போகணும் ஆஞ்சயா சக்கரக்கு போகணும் ஆஞ்சியா சக்கரையில் போய் நீங்கள் நிலை பெற்று இருக்கும்போது உங்களோட பிறப்பு முடியுது அப்படின்னு வச்சிங்களேன் திரும்ப நீங்கள் அடுத்த பிறகு போது ஆஞ்சா சக்கரத்தில் தான் போகிறப்பிங்க நீங்கள் அங்கேருந்து அப்படியே நம்ம என்னால் பண்ண முடியும் ஆனால் விசுத்தியில் வந்து நீங்கள் நின்பத்தை அணிஞ்சு சமாதி நிலையில் இருக்கும்போது இறந்துட்டிங்கன்னா நீங்கள் மூலதாரத்தை வந்துடுவீங்க மீண்டும் ஃபஸ்ட்லேருந்து நீங்கள் யோக பயிற்சி செய்கிற மாதிரி இருக்கும் அந்த மாதிரி அவங்க விசுத்தி சக்கரத்துக்கு வரும் பொழுது நாக்கை உள் மடக்கி லம்பியோ யோகம் மூலியமாக அதை டச் பண்ணி சமாதி நிலைக்கு போகிறவங்க வந்து யோக பிரஸ்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவங்க யோக நிலையில் கீழே விழுந்தவர் அப்படின்னு சொல்லி போகிறோம் நன்றிங்கய்யா புண்ணியம் செய்தேனோ